எப்படி அப்பா அம்மா கிட்ட போய் லவ் மேரேஜ் பண்ணிக்கிறேன்னு அடம் பிடிக்கும் போது அவங்களுக்கு தெரியும் இந்த லவ் சக்சஸ் ஆகாது, வேண்டாம் அப்படின்னு சொன்னா கேட்க மாட்டாங்க. நான் மருந்து மாத்திரையை சாப்பிட்டுட்டு சூசைட் பண்றேன், அதை பண்றேன்னு, சரி போய் தொலையுது அப்படின்னு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு கஷ்டப்படும் போது அவங்க தான் வந்து நிற்பாங்க. அந்த அப்பா அம்மா தான் வந்து நிற்பாங்க. அது ஆம்பளையா இருக்கட்டும் பொம்பளையா இருக்கட்டும், இவங்க பண்ற தப்பெல்லாம் திருத்துறதுக்கு திட்டிக்கிட்டாவது வந்து நிற்பாங்க. சொன்னா கேட்டுச்சா இது அப்படின்னு வந்து நிற்கிறவங்க அந்த அப்பா அம்மா தான். அதே தான் நமக்கு மேல இருக்கிற பவரும். நமக்கு அவரை போட்டு உழுக்கிற உழுக்குல கொடுத்து தொலைவன் கொடுத்துருவாரு. அந்த லைஃப் வேணாங்கிறது அவருக்கு தெரியும். ஆனா நம்ம போட்டு உழுக்கிறத கொடுப்பாரு. அது பிரேக்கப் ஆகி அப்படி போகும்போது தான் சொன்னா கேட்டியா வந்து தொலை, வேற ஏதாவது பார்ப்போம் பார், இதான் வேலை வா அப்படிங்கிறது தான் அந்த பவர். மூட நம்பிக்கையாக நான் சொல்லலை, இது மூட நம்பிக்கையே இல்லை. There is a power. அந்த பவரை பிடிச்சிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேளுங்க. உங்களுக்கு அது கரெக்டுன்னா அது வரும், வரலைன்னா அது உங்களுக்கு நல்லதுன்னு அர்த்தம். ஏன்னா இது பேசும்போது எனக்கு ஆவேசமாகுது.
மேம்படுத்தப்பட்ட சமூக பொருளாதார வளர்ச்சி அடைய மக்களுக்கு வழிகாட்டுவதே மக்கள் நீதி மய்யத்தின் முதன்மை பணி.